2 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் அதிமுக ஒரு இந்துத்துவ கட்சியாக தான் இருந்தது, இப்ப ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறம் அது இந்துத்துவ பாதையிலிருந்து விலகி போயிருச்சு அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருந்தாரு. அண்ணாமலையோட இந்த கருத்துக்கு அதிமுக பெருந்தலைகள்லாம் யாரும் ரெஸ்பாண்ட் பண்ண மாதிரியே தெரியல. ஊன்னு சொல்லாம ஹூன்னு சொல்லாம ஒரு மாதிரி மண்டைய மையமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. சசிகலா மட்டும் ஜெயலலிதா ஒரு இந்து மத பற்றாளரே தவிர அவங்க இந்துத்துவவாதியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருந்தாங்க. மற்றபடி இபிஎஸ் எல்லாம் இது சம்பந்தமா வாயை திறந்த மாதிரியே தெரியல. இதுல அதிமுக ஒரு இந்துத்துவ கட்சியா, ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதியா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு ஏன் இப்படி ஒரு அவல நிலைமை, அண்ணாமலைக்கு ஏன் இப்படி ஒரு கேவலங்கட்ட பொழப்பு, தன்னோட போட்டி கட்சியான அதிமுகவோட முன்னாள் தலைவிய எங்காளுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் அண்ணாமலைக்கு ஏன் வந்தது அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துருவோம். ஆக்சுவலா பிஜேபிங்கிறது ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியா முழுக்க கோடிக்கணக்கான தொண்டர்களையும் பல கிளைகளையும் வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி. அதுக்குன்னு கொள்கை கோட்பாடுகள்லாம் இருக்குது. இந்துத்துவங்கிறது தான் பிஜேபியோட கொள்கை கோட்பாடுகள். அந்த இந்துத்துவங்கிற கொள்கைக்கு ஏகப்பட்ட அரசியல் முகங்கள் இருக்குது, ஏகப்பட்ட அரசியல் அடையாளங்கள் இருக்குது. மோடி இருக்கிறாரு, அமித்ஷா இருக்கிறாரு, யோகி இருக்கிறாரு, அப்புறம் RSS இருக்குது. இது மட்டும் இல்லாம வரலாறு முழுக்க ஏகப்பட்ட இந்துத்துவ நாயகர்கள் இருந்திருக்கிறாங்க. பல வீர தீர சாகசங்களை எல்லாம் புரிஞ்ச இந்துத்துவ மன்னர்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் காட்டி இவங்க தான் இந்துத்துவ கொள்கையோட அடையாளங்கள்னு காட்டி தமிழ்நாட்டில் அண்ணாமலை தன்னோட கட்சியை வளர்க்க முயற்சி பண்ணலாம்ல. இது மட்டும் இல்லாம மோடி அமித்ஷாலாம் இந்துத்துவத்தோட அரசியல் அடையாளங்கள் தான். இன்னும் இந்துத்துவத்தோட சித்தாந்த அடையாளங்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இந்துத்துவத்தோட ஐடியாலஜி குருக்கள்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் காட்டி அண்ணாமலை தமிழ்நாட்டில் தன்னோட கட்சியை வளர்க்க முயற்சி பண்ணலாம்ல. அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் வாலண்டியரா ஜெயலலிதா வண்டியில போய் ஏறுறாரு, அதிமுக வண்டியில போய் ஏறுறாரு? உங்களோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, உங்களோட சகவாசமே தேவையில்ல அப்படின்னு கொத்தடிமை எடப்பாடியே இவங்களை விரட்டி விட்டதுக்கு அப்புறமும் ஜெயலலிதா எங்காலு அப்படின்னு பேசி கட்சியை வளர்க்க வேண்டிய ஒரு கேவலமான நிலைமையில அண்ணாமலை ஏன் இருக்கிறாரு? இது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அவங்க பண்ணியிருக்கிற வீர தீர சாகசங்களை எல்லாம் கேட்கும் போது அப்படியே எனக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு மோடியே மைக்கை பிடிச்சிக்கிட்டு முழங்குறாரு. அப்புறம் அந்த பக்கம் ஆளுநரை விட்டு திருவள்ளுவருக்கு காவி பெயிண்ட் அடிச்சு அவர் எப்பேற்பட்ட சனாதனவாதி, அவர் எப்பேற்பட்ட இந்துத்துவவாதி, அவரும் எங்கால் தானே, வள்ளுவரை இவங்க ஆளாக்க முயற்சி பண்றாங்க. அப்புறம் அச்சுராஜா ராஜராஜ சோழன் எங்கால் தான், ராஜராஜ சோழனை விட ஒரு பெரிய சனாதனத்தை காப்பாத்தின மன்ன வேற யாராவது இருக்கிறானா அப்படின்னு ராஜராஜ சோழனுக்கு சொந்தம் கொண்டாடுறது, வள்ளலாரை எங்காளுங்கிறது, காமராஜரை எங்காளுங்கிறது. அதாவது அண்ணாமலை கோயம்புத்தூர் தொகுதிகளை ஜெயிச்சாருன்னா காமராஜர் பேர்ல மலிவு விலை உணவகம் திறப்பாரான் அப்படி சொல்லி தான் கோயம்புத்தூர்ல ஓட்டு கேட்டிருக்கிறாரு. அதனால காமராஜரையும் இவங்க ஆளாக்க இவங்க முயற்சி பண்றாங்க.
இது எல்லாத்தோடைய உச்சம்தான் அம்பேத்கரை இந்துத்துவவாதிங்கிறது. அம்பேத்கரை எங்கால்னு சொல்லி பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சொந்தம் கொண்டாடுற மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலேயே கிடையாது. தன் வாழ்நாள் முழுக்க இந்த இந்து மதம்ங்கிற இந்த கொடூரமான ஒடுக்குமுறைக்கு எதிராக தொடர்ந்து பேசி எழுதி போராடி ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இந்து மதத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் நமக்கு சுயமரியாதையெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு வெறுத்து போய் அவர் புத்த மதத்துக்கு மாறுறாரு. இவங்க சொல்ற ராமர், கிருஷ்ணர், அனுமார்லாம் இனிமே எங்களுக்கு கடவுள் கிடையாது, நாங்க தப்பி தவறி கூட இவங்களையெல்லாம் கடவுள்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் அம்பேத்கர் புத்த மதத்தையே தழுவுறாரு. அப்படி தன் வாழ்நாள் முழுக்க இந்த இந்துத்துவங்கிற இந்த சுரண்டலுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்த அம்பேத்கரையே இவங்க இந்துத்துவவாதின்றாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்க்கும் அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் இப்படி ஒரு அவல நிலை? மோடி அமித்ஷாவை விட்டா அங்க காட்டுறதுக்கு மூஞ்சிகளே கிடையாதா? இந்துத்துவத்தின் சிந்தனைவாதிகள்னு யாருமே கிடையாதா? இதுதான்ப்பா இந்துத்துவம். இந்த இந்துத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான இந்துக்களுக்கெல்லாம் இப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த இந்துத்துவ கொள்கையை விலக்கி சொல்ற சிந்தனையாளர்களே கிடையாதா? ஐடியாலஜிக்கல் மாஸ்டர்ஸே கிடையாதா? சிந்தனை சிற்பி சைனைடு குப்பின்னு இந்துத்துவத்தில் யாருமே கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அதெல்லாம் ஆர்எஸ்எஸ்லையும் பிஜேபிலையும் ஏகப்பட்ட ஐடியாலஜி குருக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்துத்துவங்கிற அந்த கொள்கையை அவங்கெல்லாம் ஏற்கனவே பர்ஃபெக்டா சாதாரண மனுஷனுக்கும் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாதர்ஸ் ஆஃப் ஆர்எஸ்எஸ் சொல்றாங்கல்ல, ஹெட்கோவர், கோல்வால்கர், சாவர்கர், இவங்க 3 பேரை மீறின இந்துத்துவ சிந்தனை சிற்பிகளே வேற யாரும் தேவையில்லை. அவங்க அந்த அளவுக்கு இந்த இந்துத்துவங்கிற இந்த கொள்கையை பர்ஃபெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதை அப்போதைய இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவரான ராதாகிருஷ்ணன் ஆரம்பிச்சு நம்மூர் சோ ராமசாமி வரைக்கும் ஏகப்பட்ட பேர் வழிமொழிஞ்சிருக்கிறாங்க. இந்துத்துவங்கிற அந்த கொள்கையில எந்த குழப்பமும் கிடையாது. அது ரொம்ப பர்ஃபெக்டானது, ரொம்ப கிளியரானது, சாதாரண மக்களுக்கும் புரிகிற ரொம்ப எளிமையான விளக்கம் தான் அதுக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஏகப்பட்ட சாமியார்கள் இருக்கிறாங்க, சங்கராச்சாரியர்கள் இருக்கிறாங்க, மத போதகர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த இந்துத்துவங்கிற கொள்கையை ரொம்ப தெளிவாக ரொம்ப ஷார்ப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் ஏன் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் அண்ணாமலையும் நம்மகிட்ட சொல்றதில்ல? கோல்வாக்கரை படிங்கப்பா, கோல்வாக்கர் இந்துத்துவம்னா என்னன்னு பர்ஃபெக்டாக விளக்கி இருக்கிறாரு, அதை ஃபாலோ பண்ணுங்கப்பா, அதுதான் நமக்கு நல்லது, அதுதான் எங்கள் கட்சியோட கொள்கை. கோல்வாக்கர், ஹெட்கோவர், சாவர்கர்லாம் நம்ம இந்துத்துவத்தின் அடையாளங்கள், அவங்க தான் நமக்கு வழிகாட்டிகள் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி ஏன் அண்ணாமலை கட்சியை வளர்க்க முயற்சி பண்றதில்ல? ஏன்னா இந்துத்துவத்தை விலக்கி சொன்னா செருப்படி தான் விழுவும், ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு உழுவாது. கோல்வாக்கரை நம்ம மக்கள்லாம் படிச்சாங்கன்னா அவ்வளவுதான், ஒரு பிஜேபிக்காரன் ரோட்ல நடமாட முடியாது. ஏன்னா இந்துத்துவங்கிறதுக்கான விளக்கம் ரொம்ப சிம்பிள். அது வர்ணாசிரம கொள்கையை அடிப்படையாக கொண்டது. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன்கிற இந்த வர்ண கோட்பாட்டின்படி தான் இந்து சமயம் இயங்கணும். இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களும் இந்த வர்ணாசிரம கோட்பாட்டின்படி தான் நடந்துக்கணும், அவங்க அவங்களுக்கு உண்டான வேலையை செய்யணும். பிராமணன் மேல் ஜாதி, மற்ற அத்தனை பேரும் அவனுக்கு கீழ் ஜாதிங்கிற இந்த வர்ணாசிரம கோட்பாட்டின்படி தான் நம்ம நாடே இயங்கணும் அப்படிங்கிறது தான் இந்துத்துவத்துக்கான விளக்கம். இதைத்தான் ஹெட்கோவர் சொல்றாரு, கோல்வாக்கர் சொல்றாரு, சாவர்கர் சொல்றாரு, நம்ம ஊர் சோ ராமசாமி வரைக்கும் அத்தனை பேரும் சொல்றாங்க. இதை விலைக்கு சொல்லிட்டு நம்ம ஊர்ல ஒருத்தன் நடமாடிட முடியுமா? இந்த உண்மை அண்ணாமலை உட்பட அத்தனை சங்கிகளுக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் காமராஜர் எங்காளுங்க வேண்டியது, புத்தரை எங்காளுங்க வேண்டியது, சமணரை எங்காளுங்க வேண்டியது, யாரெல்லாம் வர்ணாசிரமத்துக்கு எதிராக போராடினாங்களோ பேசுனாங்களோ, இந்த வர்ணாசிரம இந்து மதம் அழியணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அவங்க அத்தனை பேரையும் எங்காளுங்க வேண்டியது. ஊரா வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு ஊர்ல இருக்கிற அத்தனை பிரபலங்களையும் எங்காளுங்கன்னு சொல்லி இந்த சங்கி கூட்டம் ஈன பொழப்பு பொழைக்கிறதுக்கு உண்டான காரணமே இதுதான். ரைட், இப்போ அதிமுக ஒரு இந்துத்துவ கட்சியாங்கிற அந்த மேட்டருக்கு வர்றேன். ஆக்சுவலா தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தத்தை நீர்த்து போக செய்யறதுக்காகவும் RSS கொள்கையான இந்துத்துவாவை மேலும் ஸ்ட்ரென்தன் ஆக்கிறதுக்காகவும் RSS தான் எம்ஜிஆரை திமுக இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வருது. எம்ஜிஆரை வச்சு RSS அந்த காலத்திலேயே பல இந்துத்துவ முயற்சிகளை எல்லாம் செஞ்சிருக்குது. திமுகவோட மாநில சுயாட்சி கோஷத்தை எல்லாம் எம்ஜிஆரை விட்டு பிரிவினைவாதம்னு பேச வச்சாங்க. அப்புறம் RSS ஒரு முக்கியமான கொள்கையான பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடை அப்பவே எம்ஜிஆரை வச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே எடுபடலை. ஏன்னா திமுக இங்க ரொம்ப வலுவா இருந்ததுனால RSS இந்த முயற்சிகள்லாம் அந்த அளவுக்கு எடுபடலை. எம்ஜிஆர் அதுக்கப்புறம் ட்ராக் மாறிட்டாரு. தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா மக்கள் நலத்திட்டங்களை பத்தி பேசினாதான் வேலையாகும், வேற எந்த விஷயமும் தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படிங்கிறத எம்ஜிஆர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் அதுக்கப்புறம் அதை நோக்கி நகர்ந்துட்டாரு. அதே தான் ஜெயலலிதாவுக்கும், அவங்களும் சில இந்துத்துவ முயற்சிகளை எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. மதமாற்ற தடை சட்டம், கோயில்களில் ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சில RSS அஜெண்டாக்களை எல்லாம் அவங்க அமுல்படுத்தி பார்த்தாங்க. ஆனால் அவங்களும் அதுக்கு நல்லா கும்மாங்குத்து தான் வாங்கினாங்க. ஏன்னா அப்பையும் திமுக வலுவா இருந்தது. அதனால அவங்களும் மக்கள் நலத்திட்டங்களை நோக்கி நகர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஏட்டிக்கு போட்டி அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ 1 ரூபாய்க்கு அரிசி போடுவியா, நான் அந்த அரிசியவே ஃப்ரீயா போடுவேன். நீ கிரைண்டர் கொடுப்பியா, நான் மிக்சி கொடுப்பேன், ஃபேன் கொடுப்பேன், அப்புறம் ஆடு மாடெல்லாம் கொடுப்பேன்னு அந்த மாதிரி மக்கள் நலத்திட்டங்களை நோக்கி ஜெயலலிதா வேற வழியே இல்லாம நகர வேண்டியதா போச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா திமுக வலுவா இருந்தது தான். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது 2014 மோடியா லேடியான்னு ஜெயலலிதா சவால் விட்டாங்க. இதுக்கு சில்லறையை செதற விடாத அதிமுக தொண்டனே இருக்க மாட்டான். பாத்தியா எங்க அம்மாவுக்கு எவ்வளவு தில்லுன்னு, இந்தியா முழுக்க மோடி மோடின்ன போது எங்க அம்மா எவ்வளவு தைரியமா மோடியாவது வெங்காயமாவது, மோடியா இந்த லேடியான்னு ஒரு கை பார்த்துக்கலாம் வான்னு மோடிக்கே சவால் விட்டாங்க அப்படின்னு இதுக்கு புலங்காகிதம் அடையாத அதிமுக காரனே இருக்க முடியாது. ஆனா மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்டதுக்கு பின்னாடி இருக்கிற பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா 2014 RSS பிஜேபியும் இந்துத்துவத்தின் முகமா மோடியை நிப்பாட்டுது. இந்தியா முழுக்க மோடி தான் இந்துத்துவத்தோட முகம்னு RSS பிஜேபியும் பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுது.
அதுக்கு கவுண்டரா தான், அதாவது நீங்க இந்தியா முழுக்க இந்துத்துவத்தோட முகம்னு மோடியை காட்டலாம், ஆனா தமிழ்நாட்டில் அது வேலைக்கு ஆகாது. தமிழ்நாட்டில் இந்துத்துவத்தோட முகம் நான் தான், அதனால நீங்க இந்தியா முழுக்க மோடியை காட்டலாம், தமிழ்நாட்டில் இந்துத்துவத்தை கட்டமைக்கணும்னா நீங்க என்கிட்ட தான் வந்தாகணும். இந்தியா முழுக்க மோடி இந்துத்துவத்தின் முகம்னா தமிழ்நாட்டில் நான் தான் இந்துத்துவத்தின் முகம். அதனால தான் அவங்க மோடியா லேடியான்னு கேட்டாங்க. என்னைய மீறி எல்லாம் மோடி இந்துத்துவத்தின் முகமாக முடியாது, என்னைக்கு இருந்தாலும் நான் தான் இந்துத்துவத்தின் முகம் அப்படிங்கிறது தான் அவங்க மோடியா லேடியான்னு காட்டுறதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி அதிமுக தொண்டர்கள்லாம் அம்மான்ன உடனே ஆனந்த கண்ணீர் வடிக்கிற இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது அயன் லேடிங்கிற அந்த இமேஜ். எங்க அம்மா எவ்வளவு பெரிய இரும்பு மனுஷி தெரியுமா? அத்தனை ஆம்பளைகளையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாங்க தெரியுமா? எங்க அம்மாவுக்கு இருக்கிற தில்லு வேற யாருக்கு இருக்குது? அவங்க பெண்ணுக்கு பெண், ஆணுக்கு ஆண், அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு இரும்பு மனுஷி உலகத்திலேயே கிடையாது. இல்லைனா அந்த கட்சியை அவ்வளோ கட்டுக்கோப்பா வச்சிருந்திருக்க முடியுமா? இல்லை அவ்வளோ அமைச்சர்களை எல்லாம் அடக்கி ஆண்டிருக்க முடியுமா? அத்தனை அமைச்சர்களும் அம்மாவை பார்த்தாங்கன்னா அப்படியே டவுசர்ல ஒண்ணுக்கு போவாங்க தெரியும்ல. எங்க அம்மா எவ்வளவு கெத்தான ஆள் தெரியும்ல, எங்க அம்மா இரும்பு மனுஷி தெரியும்லன்னு இப்படி பேசாத அதிமுக தொண்டர்களே இருக்க முடியாது. ஜெயலலிதா தன்னை இரும்பு மனுஷின்னு பில்டப் பண்ணிக்கிட்டதுக்கு பின்னாடி ஒரு கொடூரமான உண்மை இருக்குது. அதாவது தமிழ்நாடுங்கிறது சுயமரியாதை பேசின ஒரு மண்ணு. யாரு யாரு காலிலையும் உழுவ தேவையில்லை. பிராமணர்களுக்கு மற்ற அத்தனை பேரும் சமமானவர்கள் தான். பிராமண மேல் ஜாதி, மற்ற அத்தனை பேரும் அவனுக்கு கீழ் ஜாதிங்கிற கதையெல்லாம் கிடையாது. எல்லோரும் சமமானவர்கள் தான் சுயமரியாதை பேசின இந்த மண்ணை இதை ஜெயலலிதாவால் தாங்கிக்க முடியல. ஓஹோ, சுயமரியாதை பேசுவீங்களா? பிராமணர்களுக்கு நீங்கெல்லாம் சமமானவர்களா மாறிடுவீங்களா? பிராமணர்கள் முன்னாடி கால் மேல கால் போட்டு உக்காந்துருவீங்களா? நேருக்கு நேர் நின்று பேசிடுவீங்களா? தைரியமா நெஞ்ச நிமித்தி பேசிடுவீங்களா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. நான் ஒரு பிராமண பெண், நீங்கெல்லாம் சூத்திர பசங்க. ஒரு நாளும் நீங்களும் நானும் சமமாக முடியாது. எந்த காலத்திலையும் நீங்க சரிக்கு சமமா என்கிட்ட உக்காந்து பேச முடியாது, என்கிட்ட எதையும் பண்ண முடியாது. அதனால மூடிக்கிட்டு காலில் விழுவுங்கடா, மூடிக்கிட்டு நின்றுக்கிட்டு பேசுங்கடா. பிராமணர்களுக்கு சமமாகிற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களோ அதெல்லாம் எந்த காலத்திலையும் நடக்காது. என்னைக்குமே நீங்க எல்லாம் கொத்தடிமைங்க தான், நாங்க மேல் ஜாதி தான், நீங்க கீழ் ஜாதி தான் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அம்மா எப்பயுமே அமைச்சர்களை எல்லாம் காலில் உழுவுற கண்டிஷன்லயே வச்சிருந்தது. எதை பேசினாலும் அந்த அம்மாவோட பேரை சொன்னா கூட இதய தெய்வம், புரட்சி தலைவி, மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் அவங்கெல்லாம் சொல்லணுங்கிற நிலைமையில அவங்கள வச்சிருந்ததெல்லாம் அதுக்காக தான். சூத்திர பயல்களுக்கெல்லாம் சுயமரியாதை ஒரு கேடா, மூடிக்கிட்டு உளுந்து கும்பிடுங்கடா. நான் ஹெலிகாப்டர்ல போனாலும் நீங்க தரையில தான் உருண்டு உருடணும். நான் 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வரும்போது நீங்கெல்லாம் ஆல்ரெடி ரோட்ல படுத்து உருண்டுகிட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த கட்சியில் இருந்த சூத்திரர்கள் அத்தனை பேரையும் அந்த அம்மா கொத்தடிமை மாதிரி டீல் பண்ணது அத்தனையுமே இதுக்காக தான். நீங்க வேணும்னா உன்னை கவனிச்சு பாருங்க, எந்த பிராமணனும் எந்த காலத்திலையும் ஜெயலலிதா காலில் விழுந்திருக்கவே மாட்டான். பூரா இந்த சூத்திர கொத்தடிமைகள் தான் ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாங்களே தவிர எந்த பிராமணனாவது என்னைக்காவது ஜெயலலிதா காலில் விழுந்து யாராவது பார்த்துருக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. ஸோ ஜெயலலிதா யாரு, அவங்க யாரோட முகமாக இருந்தாங்கன்றதை பற்றி என்னோட பார்வையை நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயலலிதா உயிரோட இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒரு இந்துத்துவ கட்சியாக தான் இருந்ததா? உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.